யூடியூப் சேனல் செல்லுல பாக்குறேன். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில ரெண்டு செம்பரி கடாய் வாங்கியிருக்காங்க. ஒண்ணு பொட்டுல சேருன்னு நினைக்கிறேன், இன்னொன்னு நார்மல் செம்பரியில சேரும். கொம்பு கொம்பெல்லாம் பாக்குற ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? ரெண்டு
ரெண்டு வந்து நாற்பத்தஞ்சு ரூபாண்ணா.
நாற்பத்தி அஞ்சு.
அஞ்சு.
இது ஒண்ணு என்ன ரேட்ல வருது ரெண்டு செம்பரி?
ஆமாம், ஒன்று பத்தொம்பது ரூபா வருதுண்ணா.
பத்தொன்பது. விலை பரவாயில்லையா?
விலை பரவாயில்லண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
வரும்ண்ணா, இருபத்தெட்டுக்கு வரும்ண்ணா.
இருபத்தி எட்டு கிலோ வரும்.
ஆமாம்,
எத்தனை ரூபா சொன்னாங்க? எத்தனை ரூபாய்க்கு முடிச்சீங்க?
இருபத்தாறு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சு.
பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இந்த செம்பரினா பதிமூணு.
அது பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிக்கணும்.
இது என்ன ரேட்னு சொன்னாங்க?
அது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணா.
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லி பதிமூணு முடிச்சிருக்கீங்க.
பதிமூணு ரூபாய்க்கு வரும்.
நீங்க எப்படி வளர்ப்பு கொண்டு வரீங்களா இல்ல
இல்லைண்ணா, நம்ம ஏன் கோமத்தாட்ட ஆட்டி வியாபாரிண்ணா.
ஆட்டு வியாபாரி?
ஆட்டி வியாபாரி இஸ்மாயில்.
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் இல்ல விலை பரவாயில்லைங்களான்னு?
எல்லா சந்தைக்கும் போவோம்ண்ணா. விலை பரவாயில்லண்ணா, இந்த விலை பரவாயில்ல.
விலை பரவாயில்ல. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான மயில் ரகத்துல சேர்ற சேவல் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்ல கறி பிடித்ததோட ஜம்முன்னு புசு புசுன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது இது? அஞ்சு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூன்றரை கிலோ இருக்கும். சரி ஓகேண்ணா. அதே மாதிரி ஹைட்டு வெயிட்டுமே இங்க ஒரு சேவல் கொண்டாந்துருக்காங்க. வள்ளுவர்ல சேருன்னு நினைக்கிறேன். காக வள்ளுவர்ல சேரும். கால் வந்து வெள்ளைக்கால், பசுப்பு மூக்கு, குருவி போடு இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? ஏழு ரூபா. வெயிட்டுங்க மூன்றரை கிலோ. பாக்குறதுக்கு இளம்பு மாதிரி இருக்கு. எத்தனை மாசம் இருக்குங்க? மூவருக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வருஷம் தான். என்ன நல்லா சத்தமா போகும். இந்த மாதிரி பெருவெற்றாக வேண்டாம், உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? இன்னும் இதே மாதிரி பாஞ்சு உருப்படி இருக்கு. ஆஹ் உங்க நம்பர் இது கிடைக்குமா? Phone number. ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க? வீடியோ எடுத்துருங்க.
கூலி வேலை.
கூலி வளையம். ஓ, இங்க பக்கத்துல தான்.
ஆமாம்,
இது இந்த மாதிரி பெருவெட்டுறாங்கன்னா என்ன ரேட் ஸ்டார்டிங் வரும்?
ஸ்டார்டிங் வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாயிலேருந்து கொடுக்கும்.
ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு. இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
இது ஏழு ரூபாய்க்கு தான் கொடுக்கும்.
ஏழு ரூபாய்னு கொடுக்கலாம். அப்போ உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
செல்ல எடுக்க மாட்டோம். நம்பர் நம்பர் ஆ வரும்.
செல்லுல தான் இருக்கும். அப்போ வாரம் வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களா? இங்க வந்தா வாங்கிக்கலாம். உங்க பேரு?
ராமசாமி.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
Welcome to Tamilsingam channel.
எடுத்து அப்படி வாங்க. மணி என்ன அனுசரிச்சு கொடுக்குற மணி என்ன?
வணக்கம்.
சார் வணக்கங்க.
நீங்க வந்து ஆடு கொண்டாந்துருக்கீங்க, சேலம் கருப்பு இருக்கு.
ஆமாங்க சார், ஆமாங்க. சுத்த கருப்பு.
விலை விலை
விலை இது வருங்க பதிமூணு பதிமூன்று பதினாலு வரை வருங்க. ஆமாம், சுத்த கருப்புங்க. ஆமாம் சார், இதில் ஒரு ஐம்பது குட்டி கொண்டு வந்தாங்க.
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
ஆமாம்.
விற்பனையில எப்படி போகுது?
என்னங்க சார், இன்னைக்கு சூடு கொஞ்சம் மந்தம் தாங்க சார். இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் மந்தம்
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
சார். இது வருங்க பன்னெண்டு வருங்க, பதினொன்று வருங்க. ஏய் கேமரா வீடியோ வீடியோ அதை பேசக்கூடாது, வீடியோ ஆகிட்டு இருக்குது சார்.
ஜமுனாபாரி
ஆ, இல்லைங்க, இது ஒரிஜினல் தானுங்க, தமிழ் மாதிரி கிடையாதுங்க. ஒரிஜினல் குட்டி தானுங்க. ஆமாம்
சரி ஓகே. நான் இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றேன்.
ஓகே சார். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது எழுநூற்றி முப்பத்தெட்டு பத்தொம்பது தொண்ணூத்தொன்று எம்ஜிஆர் காயாச்சு மூணாம் பள்ளி.
சரி ஓகே.
சுத்த கருப்புக்கு இங்கே கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
ரெண்டு கடை வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க,
இது ஒரு கடை, இன்னொரு கடைண்ணா வண்டியில் இருக்கு.
வண்டியில் இருக்குதுங்க.
இது என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இது இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்கண்ணா, ஒரு இருபது ரூபாய்க்கு கேட்கலான்ட்டு இருக்குது.
இருபது ரூபாய்க்கு மோதலான்னு இருக்கீங்க.
ஆமாங்க,
கறி கடை எத்தனை வருது?
கறி வேறண்ணா இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே வரும்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆமாம்,
அது கோயிலுக்கு வாங்குறேன்னு சொல்லியிருந்தீங்க, எந்த கோயிலுக்கு வாங்குறீங்க?
இது திருப்பூர் போகுதுண்ணா.
திருப்பூர்.
ஆமாம்,
சரி சரிங்க. ரேட் எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு பரவாயில்லையா?
பரவாயில்ல, ரேட் பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி பாருங்கண்ணா.
மைக்கை மட்டும் கொடுத்துருங்க, மைக் எனக்கு வேணும். அப்படியே இந்தல பாத்தீங்கன்னா இந்தல ஒரு கடை நிக்குது. ஆ, அது வீடியோ எடுத்துக்கலாமா? அழகு போயிருமா? ஐயோ. சரி ஓகே. அது போக பாத்தீங்கன்னா உள்ள நிறைய கிடாய்கள், பெரிய பெரிய கிடாய்கள் வரத்து இருக்கு. ஆனா விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு. சரியா ரெஸ்பான்ஸ் இருக்காது. கேட்டோம்னா டீட்டெயில் கேட்கறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு கேட்டு பார்ப்போம். இந்தல பார்த்தோம்னா கொடியாட்டு கிடாய் கொண்டு வந்திருக்காங்க. வீடியோ எடுத்துக்கலாமா? ஆஹ் அவரு அட யாரோ ஒருத்தர் பேசுங்க.
அவர் ஓனர்.
சரி, என்ன ரேட் வருது? கம்மிதான், பாஞ்சு ரூபா வரும் ஒண்ணு. ஆஹ் எத்தனை பல்லுனா போட்டிருக்கு? எல்லாமே பல்லு போடாத கடை. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குமா? ஒரு வருஷம் தான். ஒரு வருஷத்துக்கு கொம்பு இவ்வளவு பெருசு இருக்கு, வளர்ப்பு அப்படி. சரி சரி. எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க இன்னைக்கு? இருபது உருப்படி. இந்த மாதிரி கொடியாட்டு கடாய் வேற பெரிய பெரிய கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா? ஆஹ் இது போக எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் ஒரு நூறு ஆடு இருக்குங்க.
நூறு ஆடு இருக்கு. அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine eight four two eight six three seven one six.
ம் ah three seven one six. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. எந்த ஊருங்க?
Kallipatti.
Kallipatti. சரிண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிரோகியில சேர்ற பெரிய கடை ஒன்று வச்சிருக்காங்க. அது யாரு உங்களுதா? யாருது இது? யாருது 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 யாருதுன்னே தெரியல. ஆஹ் நல்ல படா சைஸு, சந்தையிலே பெரிய கடை இதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய சைஸு. ஆள் யாருன்னு தெரியல, வாங்கி கட்டியிருக்காங்களா இல்லை சேல்ஸு கொண்டாந்துருக்காங்களான்னு தெரியல. மூலக்கடாயி சிரோகியில சேர்றது. ஓகே, அப்படியே அடுத்து போயிடலாம். அது போக கோயிலுக்கு வந்து நிறைய பெரிய பெரிய கடாய்கள் விற்பனை முடிஞ்சு வாங்கிட்டு போறாங்க.
இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப மந்தமா இருக்கிறாட்டி ரெஸ்பான்ஸ் இருக்காது. அதே மாதிரி இங்க ஒரு பெரிய கடை இருக்கு, அதை காமிப்போம். ஆனா இது என்ன ரேட் வரும்? ஆட்டுக்கார அவரு அவரு அப்படியே அப்படியே மாத்தி மாத்தி கை காமிச்சிட்டே இருப்பீங்களே. அவரா? அவரு பேச மாட்டாரு, இவருதான் ஓனரு. சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணும் இங்க சந்திக்கணும். என்ன ரேட்னா வருது இது? இருபத்தி ஒண்ணு. பல்லு ரெண்டு பல் தரோம். சரி ஓகேண்ணா. அப்படி அப்படி இந்த பார்த்தோம்னா இந்த ஒரு பெரிய கடாய் இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா இந்த கடாய்? இருபத்தி எட்டு. பல்லுங்க? ரெண்டு பல்லு. நீங்க வளர்த்தி கொண்டு வரீங்களா? வியாபாரத்துல வாங்கியிருக்கீங்க. வாங்கியிருக்கீங்களா விக்கிறக்கா? இல்ல இங்க விக்கிற கொண்டாந்துருக்கீங்களா? சரி, அது போக அங்க ஒரு கடாய் இருக்கு, அது உங்களுதா? அது உங்களுதா? அது என்ன ரேட் வருங்க? இருபது ரூபா வரும். இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல வார வாரம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
பண்ணலாங்க. ஆ, வாரம் வாரம் சந்தை வாங்க. நாங்க எங்களுக்கு ஒரு வாரம் வரும், ஒரு வாரம் வராது.
சந்தையே வந்து வாங்கிக்கலாம். அதனால சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ, சந்தையே வந்து வாங்கி.
சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
என் பேர் அப்சாமி.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கோயில் கடை ஒன்று வாங்கியிருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் தி வெட்டைங்கனர், திங்களூர் பக்கத்தில் வெட்டைங்கனர்.
திங்களூர் பக்கத்துல.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்ப கோயில் கடை ஒன்று வாங்கியிருக்கீங்க. இது என்ன ரேட்டு வருதுங்க ஐயா?
இது பதிமூன்றைங்க.
பதிமூன்று ரூபா. எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
ஆமாங்க. ஒரு பதினாலு பாஞ்சு கிலோ வருங்க.
பாஞ்சு கிலோ வரும். விலை பரவாயில்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. விலை கொஞ்சம் அதிகம் தானுங்க.
கொஞ்சம் அதிகம் தான்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சீசன் டைம் காட்டி ரேட் அதிகமாக போகுது.
இந்த கோயில் விசேஷங்கிறனால கொஞ்சம் அதிகங்க.
சரி சரி.
ஆமாங்க.
இப்போ வந்து இந்த எந்த கோயிலுக்கு கொண்டு வரீங்க?
இது அங்கே கொளப்பலூர் பக்கத்தில் தவடம்பாளையங்கிற ஊருக்கு.
அங்கேங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆ சரி.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ வணக்கம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய கோயில் கடாய், சின்ன கடாயில் வேணும்னாலும் ஒரு நார்மல் சைஸ்ல இருந்து எல்லாமே நம்ம குன்னத்தூர் சந்தையில கிடைக்கும் நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். யார் பேசுறது?
பேச கதாநாயகி.
கதாநாயகி. கதாநாயகி பேச சொல்றது இல்லையா? பேசுனதை பஞ்சாயத்து பண்ணி விட்டுறீங்களா அப்படிங்கிறீங்களா? வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க விற்பனைக்கு?
இன்னைக்கு பாஞ்சாடு கொண்டு வந்தோம்ண்ணா.
பாஞ்சாடா? என்னங்க சொல்றீங்க?
என்ன பண்றது,
சரி, இப்போ எத்தனை கைவசம் இருக்கு?
இப்ப இருக்குது எட்டு ரூபாய் இருக்குது.
இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த அந்த ஆடெல்லாம் பாத்துடலாம். இது என்ன வரட்டாடா இல்ல சனையாடா?
எதுண்ணா?
அது ஓ அந்த ஆடு இருக்கு பாருங்க, அதைத்தான் நான் கேக்குறேன்.
அண்ணா அதெல்லாம் கிடாய்ங்கண்ணா. அது பொட்டையாடு.
அது என்ன ரேட் வருது அந்த ஆடு?
அந்த ஆடு ஏழு ரூபா வருது.
ஏழு ரூபா. இந்த ஆடெல்லாம் இந்த கடாயெல்லாம்
இது அஞ்சரை, இது நாலரை.
நாலரை. குட்டியோட கொண்டாந்துருக்கீங்க. இந்த ஆடு என்ன ரேட் வருது? எந்த ஆட்டோட?
இந்த ஆடு ரெண்டு குட்டி பாஞ்சாயிரம் சொல்லிச்சுங்க.
இதுக்கு ரெண்டு குட்டி. இந்த ஆடு பாஞ்சாயிரம். பல்லு ஆறு.
பல்லு ஆறு.
வீட்டு எத்தனைக்கு தரங்க?
இது நாலானது.
நாலாம் அஞ்சு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபாய்னு கொடுப்போம்.
பன்னெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம். ரெண்டு குட்டி அதிகம் சேர்ந்ததுதான்.
ஆமா,
கிடாய் ஒன்று பிறகு ஒன்று இல்லை
ரெண்டும் பிறவை, ரெண்டும் பிறவை.
அது போக அந்த ஆட்டு குட்டி, இந்த ஆட்டு கிடா குட்டியோட அது என்ன ரேட் வருது?
இந்த ஆட்டுக்கு கெடா குட்டி, அது பத்தாயிரம் சொல்லுச்சுண்ணா.
பத்தாயிரம் சொல்றீங்க. சரி ஓகே. அது போக வேற ஆடு எல்லாம் விற்பனை முடிஞ்சிருச்சா?
எல்லாம் முடிஞ்சுது.
முடிஞ்சுது. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாங்க.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலே வாங்கிக்கலாம். சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து வாங்கிக்கலாம். உங்க பேரு?
பேர் அருண்குமாருங்க. அருண்.
அருண்குமார். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.